எழுச்சி மிகுந்த இந்த கூட்டத்திற்கு முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் அண்ணன் பெரியசாமி அவர்களை வரவேற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருவரங்குளம் தெற்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் இப்போது மாவட்ட சுற்றுச்சூழல் அணி.
நம்முடைய ஊரை சேர்ந்த ஜோமிகா என்பவர் போட்டித் தேர்வுக்கு பாடங்களை படித்து தயார். அந்த நூலகத்தில் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளும் நம்முடைய பகுதி மாணவர்கள் எதிர்கொள்ளும் விதமாக ரூபாய் 1 லட்சத்திற்கு புத்தகங்களையும் கணினி மதிப்பீடுகளையும் வழங்கியுள்ளார்கள்.
இவர்களெல்லாம் தொடர்ந்து போராட்டம். 2003இல் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் முதலமைச்சராக இருந்தபோது ரத்து செய்யப்பட்ட அந்த திட்டங்கள், பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் நிறைவேற்றி சாதனை படைத்திருக்கிறார். அதனால் தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் இன்றைக்கு திருவிழா கோலங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அரசு ஊழியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், பல்வேறு துறைகளில் பணியாற்றுகின்ற அத்தனை பேரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த பயந்த பொழுது அஞ்சாமல் அந்த மக்களுடைய உரிமைகளை பாதுகாத்து இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்று தந்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். நம் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அவருடைய சாதனைகள் நிகழ்த்தாத துறைகளே கிடையாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை பேச்சு குறைவாக பேசி திட்டத்தை செயல்படுத்தி காட்டுகின்ற முதலமைச்சர். அப்படிப்பட்ட நம் தமிழக முதலமைச்சரிடத்தில் கிட்டத்தட்ட 4.75 வருஷம் அவர் அருகிலே முதலமைச்சரிடத்திலும் தமிழ்நாடு துணை முதலமைச்சரிடத்திலும் உங்களுடைய பேராதரவோடு இந்த தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று 2 முறை வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் மூலமாக தலைவர் தளபதி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. பாஜக இன்றைக்கு ஒன்றியில் ஆட்சி இருக்கின்ற அவர்கள் நமக்கான திட்டங்கள் இல்லை, ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்கள் இல்லை, நம் பிள்ளைகள் வாங்கிய கல்வி கடன் கூட ரத்து செய்ய மறுக்கிறார்கள். அவர்கள் கடனை ரத்து செய்கிறார்கள். யாருக்கென்றால் கார்பரேட் முதலாளிகளுக்கு, அதானிக்கும் அம்பானிக்கும். குறிப்பாக 40,000 கோடி 50,000 கோடி கடன் கொடுக்கிறார்கள். கொடுத்த பிறகு ஒரு வருஷம் கழிச்சு அந்த கம்பெனி திவாலாயிருச்சு, நட்டமாயிருச்சுட்டு அதை ரத்து செய்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமை இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து வேண்டும். இதுவரைக்கும் நடைபெற்ற தேர்தலை விட இந்த தேர்தல் மிக மிக முக்கியமானது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இதற்கு முன்பு நடைபெற்ற தேர்தலில் ஒன்று போட்டியிட்டால் திமுக அல்லது அதிமுக.